ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வசவாளர்கள் வாழ்க, வசை பாடுவோர் வாழ்க. என்னை விட்டு விலகிச் சென்ற எவரையும் நான் ஒரு சொல் எந்த மேடையிலும் விமர்சித்ததில்லை, இனி விமர்சிக்க போவதும் இல்லை. அமித்ஷா அவர்களே, நீங்கள் சொல்லுகிற சமஸ்கிருதம் செத்து போன மொழி, டெட் லாங்குவேஜ். உட்காரியா இல்லையா? உட்காரியா இல்லையா? குடிச்சிருப்பான், இல்லாட்டி இந்த சத்தம் போட மாட்டான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் அபரிமிதமான வெற்றியை பெறும். திமுக கழகம் தனிப்பெரும்பான்மையை பெறும். மீண்டும் மகுடமேந்துவார் தளபதி ஸ்டாலின். இந்த மாநாட்டில் யார் பேச்சு நின்றது என்று கேட்டால் நான் சொன்னால் அது தற்பெருமையாகும். அதற்கும் ஒரு வாரிசு அரசியல் கற்பித்து விடுவார்கள். உங்களையும் என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. நாடெங்கும் இருக்கக்கூடிய கழக கண்மணிகளின் நெஞ்சிலே இந்த வைகோ குடியிருக்கிறான். என் நெஞ்சிலே நீங்கள் குடியிருக்கிறீர்கள். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி பூமிநாதன் சொன்னதை போல நீங்கள் கண் கலங்கினால், நீங்கள் முகவாட்டமுற்றால் கண்ட மாத்திரத்திலேயே என் நெஞ்சம் கலங்குமே. அந்த பாச உணர்ச்சியின் மறுபெயர்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்திற்கு சோதனைகள் வந்திருக்கின்றன, அதை கடந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்திய உபகண்டத்தில் ஜனநாயக படுகொலை நடக்கிறது என்பதை புள்ளிவரங்களோடு முதன்மை செயலாளர், நான் ஒரு பேச்சாளன், எட்டு வயதிலே இருந்து பேச ஆரம்பித்தவன், நானே திகைத்து போய்விட்டேன் அவன் பேச்சை கேட்டு. எங்கிருந்து வந்தது இந்த ஆற்றல்? எப்படி இவ்வளவு பேச முடிகிறது? நீங்கள் தந்த ஆற்றல், நீங்கள் தந்த ஆதரவு, நீங்கள் காட்டுகிற பற்று பாசம். ஆகவே அந்த உணர்வோடு இந்த நாட்டில் நடக்கின்ற ஜனநாயக படுகொலைகளை அடுக்கடுக்காக சொன்னார். அதனால் தான் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை பீகாரிலே வாக்காளர் பட்டியலிலே இருந்து இந்த பிஜேபி அரசு நீக்க காரணமாயிற்று. இது பிற மாநிலங்களிலும் தொடரும். இது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை, பாசிசத்தின் அடையாளம். அதே போல இங்கே அவர் குறிப்பிட்டதை போல் முப்பது நாட்கள் சிறையில் அடைபட்டால் முதலமைச்சராயினும் எந்த அமைச்சராயினும் விசாரிக்கப்படாமலே, நீதிமன்றத்தின் கதவுகள் திறக்கப்படாமலே பதவியை பறிக்கலாம் என்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி, அரசியல் சட்ட திருத்தம் நூத்தி முப்பது, அதை தாக்கல் செய்திருக்கிறாரே அமித்ஷா. இது அடால்ஃப் ஹிட்லரின் நாஜிகளின் போக்கு, பெனிட்டோ முசோலினியின் பாசிச போக்கு. இதை எதிர்த்து போராட வேண்டும் மொத்த இந்தியாவும். கட்சி வித்தியாசமின்றி அனைவரும் இந்த பிஜேபி அரசை எதிர்த்து போராட கிளம்ப வேண்டும். இப்படிப்பட்ட ஆபத்துக்கள் நம்மை சூழ்ந்து வருகிற வேளையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லுகிறார், உலகத்தின் முதல் மொழி சமஸ்கிருதம், மூத்த மொழி தாய்மொழி சமஸ்கிருதம், சமஸ்கிருதமும் இந்தியும் மட்டும்தான் இந்தியாவிலே ஆட்சி மொழிகளாக இருக்க முடியும் என்று கூறினார். அமித்ஷா அவர்களே, நீங்கள் சொல்லுகிற சமஸ்கிருதம் செத்து போன மொழி, டெட் லாங்குவேஜ். நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்கிற இந்த நாட்டில் இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழு பேருக்கு மட்டும்தான் சமஸ்கிருதம் தெரியும். இதை எதிர்த்து களமாடுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மார்ச் திங்கள் ஆறாம் நாள் ஆட்சிக்கு வந்த ஒரு வருட காலம் சரியாக கழிந்த பின்னர் சட்டமன்றத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த தீர்மானம் தான் இருமொழி கொள்கை. இங்கே இந்தி வேண்டாம், தமிழும் ஆங்கிலமும் தான் என்றவர் முழங்கிய முழக்கம் இன்று கல்கத்தாவிலே, மேற்கு வங்கத்திலே ஒலிக்கிறது, மராட்டியத்திலே ஒலிக்கிறது. ராஜ் தாக்கரேயும் உத்தவ் தாக்கரேயும் இந்திக்கு முழுக்கு போட்டுவிட்டு இங்கே ஆங்கிலமும் மராட்டியமும் தான் என்று பிரகடனம் செய்து விட்டார்கள். அருகாமையிலே இருக்கக்கூடிய கர்நாடகம் அதை பின்பற்றுகிறது. சமூக நீதிக்கு எப்படி தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக வழிகாட்டியதோ அதே போலத்தான் இந்த பிரச்சனையிலும் மொழி பிரச்சனையிலும் தமிழ்நாடு தான் வழிகாட்டுகிறது. நீட் தேர்வு, பொது கல்வி மசோதா, பொது நதிநீர் மசோதா என்று மசோதாக்களை கொண்டு வந்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை சுக்குநூறாக உடைத்து ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே நாடு என்பதை தாரக மந்திரமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி திங்களில் பிரயாக் நகர் என்று அழைக்கப்படுகிற அலகாபாத் நகரில் தர்ம சன்சத் என்ற மாநாட்டை ஆர் எஸ் எஸ் கூட்டமும் இந்துத்துவ சக்திகளும் சேர்ந்து நடத்தி முப்பத்தி இரண்டு பக்கத்துக்கு ஒரு பிரகடனம் செய்திருக்கிறார்கள். இதை நாடாளுமன்றத்திலேயே நான் சொன்னேன். அதில் முதலாவது அறிவிப்பு என்ன தெரியுமா? இனி இந்த நாட்டுக்கு இந்தியா என்ற பெயர் கிடையாது, பாரத் என்றுதான் அழைக்க வேண்டும். இனி இந்த நாட்டுக்கு டெல்லி தலைநகரமாகாது, வாரணாசி தான் தலைநகரம் ஆக வேண்டும். இனி இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இனி இந்த நாட்டிலே கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இனி இந்த நாட்டில் சமஸ்கிருதமும் இந்தியும் மட்டும்தான் ஆட்சி மொழிகளாக இருக்கும். குருகுல கல்விதான் இனி கொண்டு வரப்படும். பாராளுமன்றம் தர்மசபை என்று அழைக்கப்படும். இதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தலைவராவது கண்டித்ததுண்டா? பிரதமர் கண்டித்ததுண்டா? உள்துறை அமைச்சர் மூச்சு விட்டதுண்டா? ஆகவே இப்படிப்பட்ட கொடுமைகள் தாண்டவமாடி கொண்டிருக்கிற நேரத்தில் உட்காரியா இல்லையா? உட்காரியா இல்லையா? குடிச்சிருப்பான், இல்லாட்டி இந்த சத்தம் போட மாட்டான். எல்லாம் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது மாதிரி அமைதியா இருக்கிற போது, ஊசி விழுந்தால் ஓசை கேட்கிற அளவுக்கு நிசப்தம் நிலவுகிற போது, ஒருவன் கூச்சலிடுகிறான் என்றால் பத்தின் காரணமாக அல்ல, மது போதையின் காரணமாக. இதை நான் நன்கு அறிந்ததால் தான் நாடு பூராவிலும் சுற்றி வந்தேன் மதுக்கடைகளை மூடுவதற்கு, டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கு. என் அன்னை மாரியம்மாள் இந்த உண்ணாவிரத போராட்டங்களால் தான் இன்னும் ஐந்து வருடம் உயிர் வாழ வேண்டிய என் தாயார் மாரியம்மாள் மரித்து போனாள். நான் இதை ஞாபகப்படுத்துவதற்கு காரணம், இளைய தலைமுறை சீரழிந்து கொண்டிருக்கிறது. மதுவின் பிடியிலே, போதை பொருட்களின் பிடியிலே பாழாகி கொண்டிருக்கிறது பாலகர்களின் வாழ்க்கை, இளைஞர்களின் வாழ்க்கை. இதை சொல்லிவிட்டு மீண்டும் விட்ட இடத்துக்கே தொட வருகிறேன். அதுதான் ஒரு பேச்சாளர் செய்ய வேண்டிய வேலை. திமுக கழகத்தினரை பார்த்து சொல்லுகிறார் அண்ணா, என் தம்பிமார்களே, உங்கள் கண்ணுக்கு வரப்போகிற தேர்தல் மட்டும்தான் தெரிய வேண்டும். அறுபத்தி ஏழு தேர்தல். அந்த தேர்தலில் நாம் பெற வேண்டிய வெற்றி ஒன்றே இலக்காக இருக்க வேண்டும். அதற்காக பணியாற்றுங்கள் என்று கூறினாரே, அதை போலத்தான் உங்களிடமும் உங்களுடைய கருத்தில், உங்களுடைய நெஞ்ச ஆழத்தில் கட்சியினுடைய அமைப்பை வலுப்படுத்துவதற்கு வாக்குச்சாவடி முகவர்களை நியமிப்பது முதல் நமக்கு நேசமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தோழர்களோடு பண்பாடான பக்குவமான அனுசரணையை மேற்கொள்ளுங்கள். திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லாதவற்றையும் நிறைவேற்றுகிறார். சொல்லிய வாக்குறுதிகள் அனைத்தையும் பெரும்பாலும் நிறைவேற்றிவிட்டார். சில வாக்குறுதிகள் நிறைவேறாமல் போனதற்கு காரணம் குறுக்கே சுவரெழுப்பி தடை செய்கின்ற மத்திய அரசு. அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு தொழில் வளம் பெருக வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா, ஜப்பான், எகிப்து, துபாய் என்ற நாடுகளுக்கு சென்று பத்தாயிரம் கோடி முதலீட்டை முதல் சுற்றுப்பயணத்திலே ஈர்த்துவிட்டு, இப்பொழுது அண்மையிலே ஜெர்மனிக்கு சென்று, அதன் பின்னர் பிரித்தானியத்துக்கு சென்று தேம்ஸ் நதி கரையிலே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே உரையாற்றிவிட்டு, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே அறிவாசான் பெரியாருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்துவிட்டு, மொத்தத்தில் பதினையாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் இரண்டு நாடுகளிலும் முதலீடாக நான் ஈர்த்து வந்திருக்கிறேன் என கூறி, கடந்த பதினோராம் தேதி ஓசூருக்கு சென்று தொழில் முனைவோர், தொழில் முதலீடு செய்வோரை அழைத்து அவர்களிடம் கருத்து பரிமாற்றம் செய்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு முதலீடுகளை ஈர்த்து வந்து இந்த தமிழகத்துக்கு அரும் சேவை செய்திருக்கக்கூடிய அந்த முதலமைச்சரின் குற்றம் வாழ்க. மீண்டும் யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்று சில ஏடுகள் கேள்வி எழுப்புகின்றன. மாலை நேர விவாதங்களிலே பல பேர் தங்கள் கருத்துக்களை பரிமாறுகிறார்கள். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக மறுமலர்ச்சி திமுக மேடையிலிருந்து பிரகடனம் செய்கிறேன். வரப்போகிற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் அபரிமிதமான வெற்றியை பெறும். திமுக கழகம் தனிப்பெரும்பான்மையை பெறும். மீண்டும் மகுடமேந்துவார் தளபதி ஸ்டாலின் என்ற உணர்வோடு நெஞ்சிலே உறுதி வேண்டுமெனில் வரலாற்றிலே தங்கள் உயிரை பணயம் வைத்து போராடிய மாவீரர்களினுடைய வாழ்க்கை வரலாறு நெஞ்சிலே நிலைக்க வேண்டும், நினைவிலே எழ வேண்டும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் நெஞ்சுறுதியோடு நானும் என் சகாக்களாகிய நீங்களும் நாடு பூராவிலும் இருக்கக்கூடிய கழகத்தின் கண்மணிகளும் கொண்ட லட்சியத்துக்காக நாம் போராடுவோம். வசவாளர்கள் வாழ்க, வசை பாடுவோர் வாழ்க. என்னை விட்டு விலகிச் சென்ற எவரையும் நான் ஒரு சொல் எந்த மேடையிலும் விமர்சித்ததில்லை, இனி விமர்சிக்க போவதும் இல்லை. ஆனால் அண்ணாவின் வார்த்தைகளை வாழ்க வசவாளர்கள் என்பதை மாத்திரம் கூறி, நெடுநேரம் ஆனாலும் மஞ்சு கூட்டம் கரும்பொஞ்சி பொதுகளென வானிலே திரண்டிருக்கக்கூடிய இந்த மேக கூட்டத்துக்கு முன்னால் என்று சொல்லுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை வேருடன் பிடுங்கி எறிய வேண்டும் என்று மிஸ்டர் அமித்ஷா டியர் மிஸ்டர் ஹோம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சரே, என்ன நெஞ்சழுத்தம் இருந்தால், என்ன ஆணவம் இருந்தால், நூற்றாண்டு கால இயக்கத்தை ஆயிரங்காலத்து பயிரை தாளமுத்து நடராஜனும் கே வி கே சாமியும் உடையார்பாளையம் வேலாயுதமும் நெல்லிக்குப்பம் மஜீதும் மன்னை பாண்டியனும் பிரதாபச்சந்திரனும் உதிரம் சிந்தியும் உயிர் கொடுத்தும் லட்சோப லட்சம் தொண்டர்கள் வியர்வை துளிகளை கண்ணீர் துளிகளை சிந்தி பாதுகாத்த இயக்கத்தை வேருடன் பிடுங்கி எறிந்துவிடும் எங்கள் இயக்கம் என்கிறீர்களே. இப்பொழுது நட்சத்திரங்களின் கண்ணுக்கு தெரியவில்லை. ஆனால் ஆகாயத்திலே லட்சோப லட்சம் கோடானு கோடி கிரகங்கள் உலவுகிற இந்த வான மண்டலத்தையே என் விரல்களால் அளந்து விடுவேன் என்று ஒருவன் சொன்னால் எவ்வளவு பிதற்றலோ, எவ்வளவு அறியாமையோ. பசிபிக் சமுத்திரத்தையும் அட்லாண்டிக் சமுத்திரத்தையும் என் உள்ளங்கையால் எடுத்து மடக்கென குடித்து விடுவேன் என்று ஒருவன் சொன்னால் அவன் மூளைக்கு வைத்தியம் செய்ய வேண்டும் என்றல்லவா மற்றவர்கள் நினைப்பார்கள். அதை போன்ற வார்த்தைகளை தானே உள்துறை அமைச்சர் அவர்களே நீங்கள் சொன்னீர்கள். ஆணி வேர் சல்லி வேர் என லட்சோப லட்சம் வேர்களை மண்ணிலே பதித்திருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை ஒரு காலம் நீங்கள் நெருங்க முடியாது. உங்கள் கனவு பகல் கனவாகும் என்பதை மாத்திரம் சொல்லி, இந்த மாநாட்டில் யார் பேச்சு நின்றது என்று கேட்டால் நான் சொன்னால் அது தற்பெருமையாகும். அதற்கும் ஒரு வாரிசு அரசியல் கற்பித்து விடுவார்கள். ஆகவே அப்படிப்பட்ட அற்புதமான உரை நிகழ்த்திய முதன்மை செயலாளர் துரை வைகோ, இந்த மாநாட்டுக்காக ஒரு மாத காலமாக இரவு பகலாக பணியாற்றிய அத்தனை என் சகோதரர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, வாழ்க வாழ்க தந்தை பெரியாரின் புகழ், வாழ்க வாழ்க அறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க வாழ்க டாக்டர் கலைஞரின் புகழ், வெல்க வெல்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.